சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை ஒரு வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனையும் கொடுப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். இந்த வேத வாக்கியத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு இடைப்படும்படிக்கு ஆமென். கொஞ்ச நேரம் ஆமென் இயேசு நாமத்தில் ஆமென் ஆண்டவர் காரியங்களை எல்லாவற்றையும் செய்யும்படிக்கு நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கும் ஆண்டவர் சமூகத்தில் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாய் வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரை நாங்கள் நீர் வெற்றியை எடுத்தீர், வெற்றியை சுமந்தீர் என்ற என்ற அவன் காரியங்களை நினைவு கூறுகிற நாள் தானே ஆண்டவரே. தந்திருக்கிற அந்த வேத வாக்கியத்தின் ஆலோசனைப்படி எங்களோடு என்ன பேசி சித்தமாக இருக்கிறீரோ, எந்த காரியங்கள் எல்லாம் எங்களோடு இடைப்பட சித்தமாக இருக்கிறீரோ, யாவற்றையும் நீரே சகலவற்றையும் ஆமென் தகப்பன் நிறைவேற்றி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் தகப்பனே, பேசுகிற அடியனும் கேட்கிற உமது பிள்ளைகளையும் முழுவதுமாய் உமது கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். நிரப்பி ஆசீர்வதிங்க, முழுவதுமாய் தேற்றி மகிமைப்படுத்துங்க. மீட்பர் பாதம் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு உங்க செயல்கள் இருக்கா இல்லையான்னு ஒண்ணு திறமா பார்த்துருவோம். அல்லேலூயா. இப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஆலோசனைகளை தந்து அவர் நம்மளை கருத்தாய் போதித்து நம்மளை கண்ணின் மணி போல காக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. இந்த வேதவசனம் நமக்கு அதிகமாய் தெரிந்திருக்கிறோம், நம்ம அதிகமாக பார்த்திருப்போம். ஆகிலும் இதனுடைய ரகசியம், இதனுடைய காரியம் என்னன்னு சொன்னா, இதனூடாய் கிடைக்கப்படுகிற ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா, நீங்க வாசிங்க, ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்தை முதல்ல பார்த்துட்டு போயிருவோம். அல்லேலூயா. யாக்கோபு எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. இது ஆலோசனை ஊடாய் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம், வாக்குத்தத்தம் என்ன காரியங்கள் என்னவென்று சொன்னா, யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம், உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஒருவரும் கடிந்து கொள்ளாதவருமாய் இருக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. இந்த வார்த்தை மூலமாய் ஞானத்தை குறித்தல்ல, கேட்கிற எவனுக்கும் கொடுக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கிடைக்கு சொல்லப்படுகிற ஆலோசனை மூலமாய் நீங்க நடப்பீர்கள் என்று சொன்னா, தேவனுடைய அன்பை எல்லா செயல்களும் நீங்கள் நினைவு கூறுவீர்கள் என்று சொன்னா, நீங்கள் கேட்கிறத பெற்றுக்கொள்வீங்க. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். விசுவாசிக்க மாற்றம் நல்லா கரங்களை தட்டுங்க பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு இன்னும் தெளிவாகும்படிக்கு ஆண்டவர் இன்னொரு காரியத்தை கூட உங்களுக்கு தருகிறார். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தையும் வாசிங்க. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதினான்கு பதினாறாவது வசனம். நீதிமொழிகள் பதினாறு பதினாறு. ராஜாவின் கோபம் சமானம். ஞானம் உள்ளவனோ ஆ அதை என்ன செய்வானா? ஒரு சத்தமா சொல்லுங்க, அதை என்ன செய்வானா? என்ன செய்வானா? ஹலோ, என்ன செய்வானா? ஆற்றுவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ அன்பு ஒரு மனுஷனிடத்துல இருந்தா, அல்லேலூயா, அவன் மேல இருக்கிற தேவ கோபம் மாறி போகும். அல்லேலூயா. ரெண்டு காரியம், ஒன்று நீங்க கேட்கறத கிடைக்கும், ரெண்டாவது உங்க மேல இருக்கிற கோபம் மாறி போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கோபம் மாறி போகும் என்று சொல்லப்படுகிற காரியம் இங்கே உண்டாயிருக்குமாயின், அப்ப நம்ம வாழ்க்கையில குறித்து நம்முடைய நடக்கை குறித்து ஏதோ ஒரு காரியத்தில் தேவ கோபம் இருக்கிறது. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லாமே, அடிமை என்று சொல்லி ஏற்றுக்கொள்வோமே. ஏதோ ஒரு காரியத்துல தேவ கோபம் என்ன செஞ்சிருக்கு? முளையிடப்பட்டிருக்கு. அல்லேலூயா. வாக்குத்தத்தத்துடைய காரியம் என்னது? நீ கேட்கிறத பெற்றுக்கொள்வ. அல்லேலூயா. அங்க ஞானத்தின் காரியத்தை உதாரணத்தை கொண்டு அங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தின் ஊடாய் நான் சொல்லல காரியம் நீங்கள் கேட்கிறத என்ன செய்ய போறீங்க? பெற்றுக்கொள்ள போறீங்க. ரெண்டாவது தேவ கோபத்தை என்ன செய்யுங்க? ஆற்றுறீங்க, மாறி போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ கோபத்தை மாற்றுகிற ஒரு ஆலோசனை இந்த நாளில் ஆண்டவர் தருகிறார். என்னன்னா அவரே உங்களுக்கு ஆலோசனையும். அல்லேலூயா. எப்படி? அவரே உங்களுக்கு ஆலோசனையும், அவரே உங்களுக்கு கட்டளையும், அவரே உங்களை நோக்கி பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை, நீங்க தேவ அன்பை மட்டும் நோக்கி பார்த்தா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ அன்பை ஒரு மனுஷன் நோக்கி பார்ப்பேன்னு சொன்னா தேவனுடைய சித்தத்தை அந்த மனுஷன் நிறைவேற்ற காத்திருக்கிறவன் இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் வாசிங்க. நீதிமொழிகள் ஐந்து மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்று இருக்கிற சுய புத்தியின் மேல சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வையாக்குவார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியத்துடைய முக்கியத்துவமான காரியம் சொல்லப்பட்டது போல இயேசு எல்லா வழிகளையும் நினைத்துப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு பிதாவானவர் அதிகமாக நினைவு கூறுறது இல்லைன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. ஆனால் பிதாவுடைய சித்தத்தை அவர் நினைவு கூறார். ஆனால் பிதாவை குறித்து எவ்வளவு கரிசனை உள்ளவராக இருக்கிறார்னு சொல்லி பார்க்கலாம். அல்லேலூயா. அதே போல இயேசுவை நீங்க நினைவு கூறல நம்ம பிரச்சனை, இயேசுடைய அன்பை குறித்து நினைவு கூறுங்க. அல்லேலூயா. அதைக்கு ஏ எல்லா வழிகளிலும் இயேசுவை நினைத்துக்கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பொழுது அவர் என்ன செய்வார்? முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை மறுபடியும் வாசி. நினைவு கூர்ந்தால் அவர் தாமே உங்களுக்கு போதித்து அவர் நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பார். அவர் தம் தம் நம்ம மேல அவருடைய கண்ணை வைத்து நம்மளை வழிகாட்டவும் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் நம்மளை போதித்து நடத்துவார், அவர் நம்மளை கருத்தாய் விசாரிப்பார், நம்ம மேல அவர் கண்ணின் மணி போல நம்மளை காப்பார், எல்லாம் தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. காப்பார் எல்லாம் தெரிஞ்சா ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வழி நடத்தல் இல்லை? அல்லேலூயா. ஏன் அவருடைய அட்வைஸ், ஏன் அவருடைய வழிநடத்தல் இல்லை? அல்லேலூயா. ஒன்னும் சொல்லப்படாது பாஸ்டர், ஆண்டவர் எங்களை வழி நடத்தாவிட்டா நாங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்லுகிறது இந்த ரெண்டு நாள் மூன்று நாள் இருக்கிற ஆலோசனை அல்ல. அல்லேலூயா. அவர் கொடுக்கிற ஆலோசனை சம்பூர்ணமாக இருக்கும். அல்லேலூயா. அவர் கொடுக்கிற ஆலோசனை நீடித்த நாளா இருக்கும். அல்லேலூயா. அவர் கொடுக்கிற ஆலோசனை ரெண்டு நாள் இருந்துட்டு மூணு நாள் மூணாவது நாள் கடந்து போனதல்ல. அல்லேலூயா. அவருடைய ஆலோசனை நீடித்த நாளா இருக்கும். அவருடைய கண் நம்ம மேல எப்பொழுது நோக்கமா இருக்கும். அல்லேலூயா. இப்ப தேவ கோபம் நம்ம மேல முளைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்க காரியம் இங்கே உணர்த்தப்படுதுன்னு சொன்னா, அல்லேலூயா, தேவனுடைய பார்வை நம்ம மேல இல்லைன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம குறைவுள்ளவர்களாகவே இருந்துட்டு வருகிற வாசிங்க நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் அதோடைய ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் அதோடைய ஐந்தாவது வசனம். இப்ப புத்திமான் இவைகளை கேட்டு அதிலே அறிவிலே தேர்வான், விவேகி நல்ல ஆலோசனைகளை நடந்து. அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க, அடுத்த வசனத்தை வாசித்து முடிப்போம். ஆன் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் புதை பொருட்களையும் அறிந்து கொள்வான். அல்லேலூயா. இங்கே அவர்கள் உரைக்கிற, அவர்கள் கொடுக்கிற, அவர்களுக்கு தெரிந்த காரியத்தை நான் இயேசு தருகிற காரியத்தை நான் வருகிறேன். அல்லேலூயா. இயேசு காட்டுற வழி, இயேசு சொன்ன ஆலோசனை, இயேசு கிட்ட இருக்கிற புதையலை குறித்து நன்கு அறியக்கூடிய காரியம் நமக்கு உண்டா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் இயேசுடைய அன்பை நினைவு கூறுவான் ஆகில், அவருடைய செயல்கள் எல்லாவற்றிலும் இயேசுடைய அன்பை நினைவு கூறுவான் ஆகில், அல்லேலூயா, அவன் அறிவில தேறினவனாய் தேவனுடைய அன்பையும் அவருடைய ரகசியத்தையும் அவருடைய திட்டத்தையும் அவருடைய குறித்து நிதானித்து அறிந்து கொள்ளுகிற மனுஷனா இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க அதனுடைய சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம், சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி நான்காவது வசனம். சங்கீதம் எழுபத்தி மூன்று ஸ்தோத்திரம் இருபத்தி நான்காவது வசனம். ஸ்தோத்திரம் இருபத்தி நான்காவது வசனம்.
உம்முடைய ஆலோசனைகளின்படி நீர் என்னை நடத்தி முடிவில் என்னை மகிமையில் என்னை ஏற்றுக்கொள்வீர். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை குறித்து பார்க்கும் பொழுது, அங்கே ஆரம்பத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த தாவீது சொல்லுகிற ஒரு காரியம், சங்கீதக்காரன் தாவீது அவன் அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு கடைசியில் அவன் சொல்லுகிறான், என் கர்த்தர் என்னை நோக்கி பார்ப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை தேவ கோபம் உங்க வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் வார்த்தையை தந்திருக்கலாம். அல்லேலூயா. ஒருவேளை தேவனுடைய அன்பு உங்களிடத்துல இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் தந்திருக்கலாம். அல்லேலூயா. ஒருவேளை ஆண்டவர் கடிந்து கொண்டு உங்களுக்கு உபதேசம் ஆண்டவர் தந்திருக்கலாம். அல்லேலூயா. ஆனா உங்களை ஆண்டவர் நேசிக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. அவர் மறுபடியும் உங்களை போதித்து தம்முடைய வழியை காண்பித்து தம்முடைய கண் உங்களை விட்டு விலகாதபடி உங்களை கருத்தாய் விசாரிக்கிற ஆண்டவர். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்களை நேசித்து வழி நடத்துகிற இந்த அன்பை ஒருவன் அறிந்து கொள்வான் ஆயின் அவருடைய பொக்கிஷத்தை அவன் அடைகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பொக்கிஷ இந்த அன்பை ஒரு மனுஷி உணர்கிறான் ஆயின் அவள் தேவனுடைய ரகசியத்தை அறிந்து கொள்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதத்திலே பார்க்கிறது பல ஒருக்க கூட வாசிங்க. எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை ஒருக்க கூட வாசியுங்கள். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவில் என்னை மகிமையில் ஏற்றி. இந்த முடிவின் காரியம் சொன்னா என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூட முடிந்தது அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. என்னைக்கு சொன்னாரு? ஹலோ, முடிந்ததுன்னு ஆண்டவர் சொன்னாரு. என்னைக்கு சொன்னாரு? இன்னைக்கு சொன்னாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கும் சொன்னாரா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கும் சொன்னாரா ஆண்டவர்? முடிந்ததுன்னு இன்னைக்கு சொன்னாரா? ஹலோ, இன்னைக்கும் சொன்னாரா? உன் துக்க நாட்கள் இந்தோடு முடிந்தது. அல்லேலூயா. என்னைக்கு சொன்னாரு? எல்லா நாளும் சொல்லிட்டு தான் இருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. ஆயினும் இங்கே முடிவின் குறித்திருக்கிற காரியம் ஒரு நிறைவு. அல்லேலூயா. இது குறித்து தெளிவா வருகிற நாட்கள்ல பார்ப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ஒரு தெளிவான காரியம், அதாவது நீங்கள் தேவனுடைய அன்பை நினைவு கூறாதிருக்கிற நாட்கள் அல்லேலூயா முடிவுக்கு வருகிறது. அல்லேலூயா. ஏன் சொன்ன உங்க இருதயத்தை ஆண்டவர் செவ்வைப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் செவ்வைப்படுத்த போகிறார். வேதத்தில் சொல்லப்பட்டது போல தேவனுடைய திட்டமும் தேவனுடைய விருப்பமும் நிறைவேறுகிறதுக்கு அவர் என்ன செய்கிறது இல்ல, விடுகிறது இல்லை. அல்லேலூயா. விடுவார் ஆண்டவர்? சும்மா விடுவார் ஆண்டவர்? நீங்க விசுவாசத்துல உயர வரைக்கும் ஆண்டவர் உங்களை சும்மா விடுவாரா? விட மாட்டார். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி நல்ல அல்லேலூயா சொல்லாமே, ஆண்டவருக்கு அடிமை உண்டுன்னு சொல்ல முடியும். அல்லேலூயா.
இப்ப அந்த தீமையான நாட்கள், அதாவது இயேசுடைய அன்பை நினைவு கூறாது இருக்கிற அந்த இருதயத்தை கொண்ட நாட்கள் ஒரு முடிவுக்கு வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஜெயம் எடுக்கப்பட்ட நாளாய் இருக்கிற இந்நாளில் தானே ஒரு முடிவாக கர்த்தர் கொண்டு வருகிறார். வாசிங்க ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனம். ஒன்று பே கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்களுடைய வேண்டுதலுக்காக கவனித்து காத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவனுடைய கண் உன் மேல நோக்கமாயிருக்கும்னு சொன்னா நீ நீதிமான் என்னப்படுகிறாய். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். உனக்கு நீ ஜெபம் பண்ணுகிற, நீ கேட்கிற காரியத்தை நிறைவேற்ற ஆண்டவர் போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க மேல இருக்கிற கோபத்தை ஆண்டவர் மாற்றி போட போகிறார். அல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. அவன் நீங்க சொல்லப்பட்டிருக்கிறது போல அவருடைய கண் உங்கள் விண்ணப்பத்திற்கு நோக்கமாய் காத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இதெல்லாம் எவ்வளவாய் நிறைவேறும் என்று சொன்னா நீங்கள் தேவ அன்பை உங்கள் செயல்கள் உங்கள் பேச்சுகளை நினைவு கூறும் பொழுது. அல்லேலூயா, அல்லேலூயா. இவை யாற்றையும் யாவற்றையும் மாறுதல் உண்டாகும்படிக்கு கர்த்தரின் நாளில் ஜெயம் எடுத்துக்கிறார்.